ஏன் இவ்வளவு சீக்கிரம் முடிச்சிட்டீங்க? இன்னும் ஒரு பத்து நிமிஷம் இழுக்க வேண்டியதுதானே? குட் மார்னிங் டீச்சர்னு டக்குனு சொல்லிட்டு உட்கார தெரியாதா? மூஞ்சிகளையும் மொகைகளையும் பாரு. என்னங்களே காலையில இந்த அம்மா கடுகடுன்னு இருக்குது.
ஆமாப்பா,
மொத நாளே இந்த அம்மா மூஞ்சில முழிச்சா அந்த வாரம் எப்படிடா விளங்கும்? வாரத்துல மொத நாள் மொத பீரியட போய் மேக்ஸ் வச்சிருக்காங்க பாரு, விளங்காத வயலுக.
ஆமாப்பா, இந்த மாதிரி first day first period maths period வரது கொடுமையிலும் கொடுமை. எவனாவது ஃபர்ஸ்ட் பீரியட் பிடி பீரியடா வச்சிருக்கானான்னு பாரு.
எப்படி மணி இருக்கும்? டைம் டேபிள் ரெடி பண்றதே மிஸ்ஸுக தானே, அப்புறம் எப்படி பிடி பீரியட வைப்பாங்க? அவங்களுக்கு யாரும் அதிகாரம் கொடுத்தது? டைம் டேபிள் எதுக்கு அவங்க ரெடி பண்றாங்க? எந்தெந்த பீரியட்ல எந்த மிஸ் வந்து பாடம் எடுத்தா மண்டையில ஏறும்னு நமக்கு தானே தெரியும். நம்ம கிட்ட மட்டும் டைம் டேபிள் போடுற அதிகாரத்தை கொடுத்திருந்தா நான் அஞ்சு பீரியட் பிடி பீரியடா போட்டிருப்பேன் தெரியுமா?
அதனாலதான் நம்ம கிட்ட கொடுக்கலப்பா.
அதுவும் சரிதான். சரி, எல்லாரும் நான் கொடுத்த ஹோம்வொர்க்கை செஞ்சுட்டு வந்தீங்களா? செஞ்சுட்டோம் மிஸ். எல்லாரும் நோட்டை ஓபன் பண்ணி டெஸ்க்ல வைங்க, நான் வந்து செக் பண்றேன். எல்லாரும் உடம்ப இரும்பாக்கிக்குங்கடா.
அப்படின்னா நீ ஹோம்வொர்க் செய்யலையா?
வெள்ளிக்கிழமை வீட்டுக்கு போய் சனி ஞாயிறு தான் லீவ் இருக்கே, அப்ப ஹோம்வொர்க் செஞ்சுக்கலாம்னு விட்டுட்டேன்டா. சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை செஞ்சுக்கலாம்னு விட்டுட்டேன். ஞாயிற்றுக்கிழமை மறந்துட்டேன்டா. நைட்டு தூங்கும் போது தான் ஞாபகம் வந்துச்சு. இன்னைக்கு காலையில எந்திரிச்சு செஞ்சுக்கலாம்னு நினைச்சு தூங்குனேன்டா. இன்னைக்கு காலையில எந்திரிச்சதே லேட்டு.
எப்படி நம்ம சீனி இப்படி இருக்க?
நான் இப்படி இருக்கேன்னா என்ன அர்த்தம் சஞ்சய்? அப்ப நீ ஹோம்வொர்க் செஞ்சுட்டியா?
இல்லப்பா. எப்படி நம்ம சீனி இப்படி இருக்க? அப்படியே என்ன மாதிரின்னு சொல்ல வந்தேன்.
அப்போ நீயும் ஹோம்வொர்க் செய்யலல?
இல்ல.
அப்படின்னா அடிச்சுக்கப்பா.
இந்தாங்கடா. நீங்க ஒண்ணும் அடிச்சுக்க வேணாம். இப்போ உங்க ரெண்டு பேத்தையும் மிஸ் வந்து அடிப்பாங்க பாரு.
வாய கழுவுடா மணி. காலங்காத்தாலே இப்படி அபசகுனமா பேசுற?
அபசகுனம் இல்லப்பா, இப்ப நடக்க போறத தான் சொல்றேன்.
ஹம், அதுவும் சரிதான்.
Excuse me miss.
பாப்பா.
Good morning miss. Miss, உங்களை ஆபீஸ் ரூமுக்கு வர சொன்னாங்களா மிஸ்?
சரிப்பா, நீ போ.
Thank you miss.
பாருங்க பிள்ளைகளா, என்ன ஆபீஸ் ரூம்ல கூப்பிட்டுருக்காங்க. எப்படி ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்துல வந்துருவேன். வார வரைக்கும் சந்தக்காடு மாதிரி கத்தாம அமைதியா இருக்கணும். மதியானம் சயின்ஸ் பீரியட் இருக்குல்ல, நான் அப்ப வந்து மேக்ஸ் எடுத்துக்கிறேன். இப்போ நீங்க சயின்ஸ் எடுத்து படிங்க. டைஜஸ்டிவ் சிஸ்டம் இருக்குல்ல, அதை படிச்சுக்கிட்டு இருங்க, நான் வரேன். அழகு மீனா மிஸ், யாரும் பேசாம பாத்துக்க. Okay miss. அப்படின்னா ஜாலியா ஜிம்கானா தான். அழகு மீனா சொல்றி, தனியா படிச்சா தூக்கம் வரும்பா. வாங்க நம்ம மூணு பேரும் சேர்ந்தே படிக்கலாம். ஓகேப்பா, வாங்க எல்லாரும் சேர்ந்தே படிக்கலாம்.
என்ன நமச்சி, உனக்கு இந்த பாட்டு பாட்டோட லிரிக்ஸ் எல்லாம் தெரியாதா? நானா போட்டு பாடுறேன்.
எனக்கா மணி தெரியாது, எனக்கு ஃபுல் பாட்டும் தெரியும் தெரியுமா?
எனக்கும் அந்த பாட்டோட ஃபுல் லிரிக்ஸும் தெரியும்பா. அப்ப நம்ம மூணு பேரும் சேர்ந்து அந்த பாட்டை பாடலாமா? ரஞ்சிதமே ரஞ்சிதமே மனச கலைக்கும் மந்திரமே, ரஞ்சிதமே ரஞ்சிதமே.
ரஞ்சிதமே ரஞ்சிதமே மனச கலைக்கும் மந்திரம் ரஞ்சிதமே ரஞ்சி. ஏய் அழகு மீனா, லாஸ்ட் பெஞ்சுக்காரனுங்க எப்படி கத்துறானுங்கன்னு பாரு. இப்படி கத்துனா எப்படி படிக்கிறது? ஒண்ணுமே மண்டையில ஏற மாட்டேங்குது. நீ தானே கிளாஸ் லீடர், அவனுங்களை அமைதியா இருக்க சொல்லு. பொறு சொல்றேன். மணி, நமச்சி, சஞ்சய். என்ன அழகு, மிஸ் பேசக்கூடாதுன்னு தானே சொல்லிட்டு போனாங்க, அப்புறம் எதுக்காக பேசிக்கிட்டு இருக்கீங்க மூணு பேரும்? மிஸ் பேசக்கூடாதுன்னு தானே சொல்லிட்டு போனாங்க, நாங்க ஒண்ணும் பேசலப்பா. பேசலையா? அப்ப சத்தம் எங்க இருந்து வருதுடா?
மிஸ் பேசக்கூடாதுன்னு சொன்னதுனால நாங்க பாட்டு தான் பாடிக்கிட்டு இருந்தோம்.
என்ன அழகு, மூக்குல கொசு எதுவும் போயிருச்சோ? ச்சே, உங்களை பார்க்கவே பிடிக்கல.
பார்க்க பிடிக்கலன்னு சொல்லிட்டு எதுக்கு எங்களையே பாத்துக்கிட்டு இருக்க? அதானே.
ஏன் அழகு மீனா, நான் உன்கிட்ட ரொம்ப நாள் ஒண்ணு கேட்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆமா, நீ எதுக்கு விழுந்து விழுந்து படிக்கிற? நான் டாக்டர் ஆகணும், அதுக்கு தான் படிக்கிறேன். போல லூசு, போன தடவை நடந்த எக்ஸாம்ல நீ தான் ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுத்த. எவன் உனக்கு டாக்டர் பட்டம் கொடுத்தான்? அதே மாதிரி இந்த தடவை நீ ஃபர்ஸ்ட் மார்க் எடுத்தாலும் எவனும் உனக்கு டாக்டர் பட்டம் கொடுக்க போறதில்ல. நீ நம்ம வயசுல டாக்டர் யாரையாவது பாத்திருக்கியா? இல்ல. இதுல இருந்து என்ன தெரியுதுப்பா? இப்போ நீ என்னதான் கஷ்டப்பட்டு படிச்சாலும் டாக்டர் ஆக முடியாது. இது தெரியாம முக்கி முக்கி படிக்கிற.
அதானே.
பொருடி, உன்னை மிஸ் வந்தது சொல்லி கொடுக்கறேன். இதுக்கு தான் எவனுக்கும் உள்ளதையும் சொல்லப்படாது நல்லதையும் செய்யப்படாதுன்னு சொல்றாங்க ஊருக்குள்ள. கொஞ்ச நேரம் இவங்க கிட்ட பேசினா நாமளே முட்டாளாக்கிடுவாங்க போல.
ஆமாப்பா, வாய் கூசாம படிக்கிறதே தப்புங்கிறான் பாரு முட்டா பையன்.
ஐயா அடி, என்ன சத்தம் போடுதுக? அமைதியா இருக்க சொல்லிட்டு வந்து என்னமா கத்துதுக இன்னைக்கு இருக்குதுகளுக்கு. அது எப்படிடா வெராண்டால இருக்கும்போது அம்புடி சத்தம் கேட்டுச்சு, கிளாஸ்ல காலடி எடுத்து வச்சதுக்கு அப்புறம் ஒரு சத்தத்தையும் காணா. சத்தம் போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு தானே போனேன், அப்புறம் எதுக்கு இந்த கத்து கத்துனீங்க? அழகு மீனா, உன்கிட்ட தானே அமைதியா பாத்துக்க சொன்னேன். என்ன இவ்வளவு பண்ணிக்கிட்டு இருந்த நீ? கிளாஸ கத்த விட்டு வேடிக்கை பாத்துக்கிட்டு இருந்தியா? என்னோட இத்தனை வருஷ சர்வீஸ்ல உங்களை மாதிரி ஒரு கிளாஸ் நான் பார்த்ததே இல்ல. படிக்கிறதும் அப்படிதான் இருக்குது, படிக்காததும் அப்படிதான் இருக்குது. என்ன அழகு மீனா, லீடரா நீ தானே பாத்துருந்துருக்கணும், கத்த விட்டு வேடிக்கை பாத்துக்கிட்டு இருந்தியாக்கும்? மிஸ் அது வந்து மிஸ் மிஸ் நாங்க படிச்சுக்கிட்டு இருந்தோம் மிஸ், அதனால அவ்வளவு சத்தம் வந்திருக்குமா இருக்கும். யாரு பராசா நீங்க படிச்சீங்க, அதை நான் நம்பணுமாக்கும்? மிஸ் நாங்க உண்மைக்குமே படிச்சோம். அப்படி என்னத்த படிச்சீங்க? மிஸ் நாங்க டைஜஸ்டிவ் சிஸ்டம்னா என்னன்னு படிச்சோம். அப்படியா? படிச்ச அந்த மூணு ராசாக்கள் அப்படியே முன்னாடி வாங்க பாப்போம்.
எதுக்குடா கூப்பிடுறாங்க? வாயை கொடுத்து மாட்டிக்கிட்டோமோ? அப்படித்தான் போல. வாங்க போய் வாங்கிட்டு வருவோம்.